Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம். தமிழக அரசியலில் இன்று நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை அரை நிமிட செய்திகளாக வழங்குவதற்காக நான் வெங்கட் பிரியன். முதலில் தலைப்பு செய்திகள். திமுக கூட்டணியில் இழுக்க அழுத்தம் கொடுக்கின்றனர், ஜெகன்மூர்த்தி குற்றச்சாட்டு. அதிமுக நிர்வாகிகள் நீக்கம், இதுதான் காரணமா? ஆட்டம் ஆரம்பம், மீண்டும் களமிறங்கிய செந்தில் பாலாஜி. பாமகவை பார்த்து திமுகவுக்கு பயம், அன்புமணி குற்றச்சாட்டு. திமுக கூட்டணியிலிருந்து விலகலாம், durai vaiko பேட்டி. பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பில்லாத திமுக ஆட்சி, நயினார் விமர்சனம். விரும்பும் கடவுளை வணங்குவது ஜனநாயக உரிமை, திமுகவை சாடிய eps. அதிமுக பாஜக கூட்டணியில் புதிய கட்சிகள், நயினார் அறிவிப்பு. ஆங்கிலம் முன்னேற்றத்திற்கான கருவி, anbil mahesh பதிலடி. தமிழகத்தை விட்டு தெரித்து ஓடும் நிறுவனங்கள், டிஆர்பி ராஜாவை விமர்சித்த டாக்டர் ப சரவணன். இனி ஒவ்வொரு செய்திகளாக பார்க்கலாம். நெருக்கடி கொடுத்து தன்னை திமுக கூட்டணியில் இழுக்க முயற்சி செய்வதாக புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் எம்எல்ஏவுமான பூவை ஜெகன்மூர்த்தி குற்றம் சாட்டியுள்ளார். வேலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்கெட்டுள்ளதாக சாடியுள்ளார். மேலும் தவறு செய்யாத தன் மீது அரசு காழ்ப்புணர்ச்சியோடு ஆழ்கடத்தல் வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும், இப்படி சிக்கல்களை தொடர்ந்து கொடுத்தால் திமுக கூட்டணிக்கு நான் வந்துவிடுவேன் என முயற்சி செய்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். eps கடந்த சில நாட்களாக அதிமுகவில் உள்ள மூத்த நிர்வாகிகள் சிலரை நீக்கிவிட்டு புதியவர்களை நியமித்து வருகின்றார். கடந்த தேர்தலில் சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் சில தொகுதிகளில் அதிமுக தோற்றது. இதற்கு அதிமுகவில் உள்ள சில நிர்வாகிகள் சரிவர தேர்தல் பணி செய்யாததே காரணம் என eps கருதுகின்றார். எனவே வருகிற தேர்தலில் அத்தகைய நிலை வரக்கூடாது என கருதி அவர்களை நீக்கி வருவதாக கூறப்படுகிறது. அமைச்சர் பதவி இழப்புக்கு பிறகு ஓய்விலிருந்த செந்தில் பாலாஜி தற்போது கட்சி பணிகளில் தீவிரம் காட்டத் தொடங்கியுள்ளார். மேற்கு மண்டல தொகுதிகளுக்கு பொறுப்பாளராக உள்ள அவர் மாற்றுக் கட்சியினரை திமுக வசம் இழுக்கும் பணியை தொடங்கியுள்ளார். அண்மையில் கோவையில் தவெக பிரபலம் வைஷ்ணவி உள்ளிட்டோரை செந்தில் பாலாஜி திமுகவில் இணைத்தார். இன்று ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி தனது சொந்த மாவட்டமான கரூரில் அதிமுக தவெகவினர் பலரை திமுகவில் இணைத்துள்ளார். பாமகவை பார்த்து திமுகவுக்கு பயம் வந்துவிட்டதாக Anbumani ramadoss தெரிவித்துள்ளார். கடலூரில் பேசிய அவர், பாமக மீது திமுகவின் கண் பட்டதால் தான் கட்சிக்குள் சிக்கல் வந்துள்ளதாக கூறியுள்ளார். பாமகவின் மாநாட்டை பார்த்து அனைவரும் வியந்த போது திமுகவிற்கும் அச்சம் ஏற்பட்டதாக குறிப்பிட்ட அவர், அதன் பின்னரே கட்சியில் பிளவு வந்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
ராஜ்யசபா சீட் அளிக்காததால் அதிருப்தியில் இருக்கும் அதிமுக என்டிஏ கூட்டணியில் சேருவது குறித்து பேச்சு நடத்தி வருவதாக தொடர்ந்து தகவல் வெளியாகி வந்தது. இந்த நிலையில் திருச்சியில் இன்று பேசிய durai vaiko திமுக கூட்டணியிலிருந்து மதிமுக விலகாது என கூறியுள்ளார். வியாபார அரசியலில் மதிமுக ஈடுபடாது எனவும் அதில் மதிமுகவிற்கு நம்பிக்கை இல்லை என்றும் durai vaiko தெரிவித்துள்ளார். பட்டியலின மக்கள் மீதான வன்முறைகள் திமுக ஆட்சியில்தான் கொடூர உச்சங்களை தொட்டுள்ளதாக nainar nagendran விமர்சித்துள்ளார். கன்னியாகுமரியில் மாற்று மதப்பெண்ணை காதலித்து திருமணம் செய்ய இருந்த பட்டியலின இளைஞர் மர்மமான முறையில் தூக்கிட்டுக் கொண்டது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். பெண்ணின் உறவினர்கள் திமுகவில் உள்ளதால் வழக்கு முறையாக விசாரிக்கப்படுமா என்ற அச்சம் உள்ளதாகவும் கூறியுள்ளார். ஒவ்வொருவரும் தான் விரும்பும் கடவுளை வழிபடுவது ஜனநாயக உரிமை என கருத்து தெரிவித்துள்ள eps மதுரையில் நடைபெறவுள்ள பாஜக முருக மாநாட்டிற்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் திமுக அரசு மீதான மக்களின் அதிருப்தியை திசை திருப்பும் வகையிலேயே கீழடி உள்ளிட்ட பிரச்சினைகளை சோசியல் மீடியாவில் பரப்புவதாக சாடியுள்ளார். இதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்றும் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்காக அதிமுக பாஜக கட்சிகள் கூட்டணி அமைத்துள்ளன. மேலும் பாமக, தேமுதிக கட்சிகளுடன் அக்கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நெல்லையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் nainar nagendran பாஜக கூட்டணியில் புதிய கட்சிகள் விரைவில் சேரும் என கூறியுள்ளார். ஆனால் அக்கட்சியின் பெயரை nainar nagendran இதுவரை வெளியிடவில்லை. ஏழை எளிய மற்றும் தலித் மக்களின் உயர்வுக்கு ஆங்கிலம் வழிவகுப்பதால் அதனை அமித்ஷா எதிர்ப்பதாக anbil mahesh பொய்யாமொழி சாடியுள்ளார். ஆங்கில மொழி சர்ச்சைக்கு பதிலளித்த அவர் அடையாளத்திற்கு தமிழ், வாய்ப்புக்கு ஆங்கிலம் என்ற கொள்கையை தமிழ்நாடு பின்பற்றி வருவதாக கூறினார். மேலும் மொழி என்பது வளர்ச்சிக்கான ஏணியாக இருக்க வேண்டுமே தவிர தடைக்கல்லாக இருக்கக்கூடாது எனவும் அறிவுறுத்தியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் குறித்து அவதூறாக கார்ட்டூன் வெளியிட்டதாக திமுக ஐடி விங் செயலாளர் டி ஆர் பி ராஜாவுக்கு அதிமுகவினர் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தொழில் தொடங்க ஏற்ற பதினேழு மாநிலங்கள் பட்டியலில் கேரளா, ஆந்திரா, குஜராத், தெலுங்கானா, ராஜஸ்தான், புதுச்சேரி இடம்பெற்றுள்ளது. ஆனால் இந்த பட்டியலில் தமிழகம் இல்லை எனவும் தமிழக தொழில்துறையை மோசமான இடத்திற்கு கொண்டு சென்ற அமைச்சர் T R B Raja Edappadi பழனிசாமியை பற்றி விமர்சிக்க எந்த தகுதியும் கிடையாது என அதிமுக மருத்துவர் அணி இணை செயலாளர் டாக்டர் ப சரவணன் கடுமையாக எச்சரித்துள்ளார். மீண்டும் நாளை விறுவிறுப்பான செய்திகளோடு சந்திப்போம். வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.